Seetharaman serial June twenty three நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. அப்பா என்னால் முடியலப்பா, கண்ணு ரொம்ப எரியுதுப்பா, அவ்வளோதான் நான் தோத்துட்டேன் பாஸ், என்னை மன்னிச்சிருங்க பாஸ், என்னால் ஆட முடியாது பாஸ், முத்தாரம்மனும் எனக்கு கருணை காட்ட மாட்டேங்கிறா, நான் அவ்வளோதான் நான் தோத்துட்டேன் தோத்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்ருக்காங்க சீதா. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ராம் அப்படியே வெளியே போய் யோசிக்கிறாங்க. அந்த டைமில் அர்ச்சனா, சுபாஷ் அப்புறம் அவங்க பொண்ணு எல்லாரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. சீதா அவ்வளோதான், இனி ஆட மாட்டா, சித்தி சொன்ன மாதிரி அவள் கண் முழிக்க ஒரு வாரம் ஆகும், வழியில் அப்படியே உயிர் போகும், அப்புறம் எப்படி அவள் ஆடுவா, மகாவோட பிளான் அப்படியே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, இல்லைன்னா சொதப்பியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் சிரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சீதா இப்படியெல்லாம் கஷ்டப்படுறது பார்க்க முடியாம ராம் ஒரு பிளான் போடுறாங்க. உடனே எனக்கு நெஞ்சு வலிக்குது சீதா அப்படின்னு சொல்லிட்டு ராம் ஒரு பக்கம் கதறி அழுக ஆரம்பிக்கிறாரு. அந்த டைம்ல பக்கத்துல இருக்கிற எல்லாருமே ரொம்ப பயந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவங்க கிட்ட லைட்டா கண்ணடிச்சு ஒன்றும் இல்லை சும்மா தான், சீதாவை ஆட வைக்கிறதுக்கான பிளான் தான், கண் முழிக்க வைக்கணும், அதுக்காக தான் இந்த பிளான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு சொல்லிடுறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் அந்த பிளானுக்கு ஒத்துழைக்கிறாங்க. இதை பார்த்த சீதா, என்னாச்சு பாஸ், உங்களுக்கு என்னாச்சு பாஸ், என்னால் கண்ணை திறக்க முடியலையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. யாராவது என் பாஸை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்களேன் ப்ளீஸ், உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன், ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சீதா, நீ கண் திறக்காமல் நான் எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போக மாட்டேன், நீ முதல் கண்ணை திற அப்படின்னு சொல்கிறாங்க ராம். பாஸ் என்னால் முடியல பாஸ், ரொம்ப வலிக்குது பாஸ், அப்பாப்பா ப்ளீஸ்ப்பா எப்படியாவது பாஸை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்கப்பா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லவும், இல்லை சீதா என்னால் கார்ல எல்லாம் உட்கார முடியாது, நீ ஒரே ஒரு தடவை கண் திறந்து என்னை பாரு அப்படிங்கிறாங்க ராம். கடைசியாக எப்படியோ சீதா கண் திறந்து பார்த்துடுறாங்க. பாஸ் என்னாச்சு பாஸ் என்னாச்சு பாஸ் அப்படின்னு பதட்டமாக கேட்கவும், ஒன்றும் இல்லை சீதா, நீ உன்னை கண்ணு திறக்க வைக்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு பிளான் பண்ணேன், எப்படி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லவும் மீதி இருக்கிற எல்லாருமே சிரிக்கிறாங்க. சரி வா முதல்ல போட்டி பார்ப்போம், அதில் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவை கூட்டிகிட்டு எல்லாரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் ஜெயா மாஸ்டரை ரொம்ப நோண்டி நோண்டி டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்ட மாஸ்டர், இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், அதுக்கப்புறமும் அவங்க வரலைன்னா உங்கள் சைடில் ஜெயிச்சதா அனௌன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கரெக்டாக சீதாவும் ராமும் வந்துடுறாங்க. ரெண்டு சைட்லையுமே போட்டி போட்டு ஆடிட்டுருக்காங்க. அதில் சீதா ரொம்ப செமையாகவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஜெயாக்கும் மகாலட்சுமி கேங்குக்கும் அப்படியே மூஞ்சியெல்லாம் வாடி போயிடுது. ஒரு கட்டத்தில் பிரியாவும் அஞ்சலியும் டயர்டாகி அப்படியே கீழே விழுகிறாங்க. ஆனால் சீதா அப்பவும் ஃபுல் எனர்ஜியோட ஆடிக்கிட்டே இருக்காங்க. லாஸ்ட்டாக வணக்கம் சொல்லி முடிச்சிடுறாங்க. இதையெல்லாம் பார்த்த ஜெயா, சரி மாஸ்டர் யார் ஜெயிச்சாங்கன்னு நீங்களே அனௌன்ஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லைம்மா நீயே அனௌன்ஸ் பண்ணு, நீ சொன்னாதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறாரு மாஸ்டர். ஜெயாவும் அதே மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. மகா, அர்ச்சனா அப்புறம் சுபாஷ் மூணு பேரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக மது வராங்க. நிஜமாக சொல்லுங்கள், சீதா தான் என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொன்னாளா? எனக்கு மனசு ஒரு மாதிரி குறுகுறுன்னு இருக்கு, நீங்கள் தயவு செஞ்சு என்ன உண்மையோ அதை மட்டும் சொல்லுங்கள். ஏன் தங்கச்சி சீதா அந்த மாதிரி சொன்னாளா? என்னால் நம்பவே முடியல, அதே சமயம் நம்பாமல் இருக்கவும் முடியல அப்படின்னு மது சொல்லவும், ஆமாம் அவங்க சீதா தான் அப்படி சொன்னாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நான் போய் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மது சீதாவோட ரூமுக்கு போகிறாங்க. அங்கே அவங்க அப்பா இருக்காங்க. இனி எல்லாம் அவ்வளோதான், நீ கிளம்பு ஊருக்கு போகலாம். பார்த்தையில என் மக எப்படி வைராகியமாக ஜெயிச்சான்னு, அவள் ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும்னு நினச்சிட்டான்னா அவளை மிஞ்ச யாராலையும் முடியாது. இப்போ நீ கிளம்பு ஊருக்கு போகலாம் அப்படின்னு சீதாவோட அப்பா சொல்லிட்டு இருக்கவும் கரெக்டாக சீதாவும் வந்துடுறாங்க. மது, ஏன் சீதா நான் இந்த வீட்டை விட்டு போகணும்னு நீ நினச்சியா அப்படின்னு கேட்கவும், ஆமாக்கா அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்கிறாங்க சீதா. நான் இங்கேருந்து போயிட்டா நீ நிம்மதியாக இருப்பியா அப்படின்னு கேட்கவும், ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. சரி நீ ஒன்றும் வருத்தப்படாத, நான் இங்கேருந்து போயிடுறேன் அப்படிங்கிறாங்க மது. இதை கேட்டு சீதாவும் சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலேயும் நான் யாருக்கும் பாரமாக இருக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு மது முடிவெடுக்கிறாங்க. வெளியே வந்து பார்க்கும்போது கரெக்டாக மகா, அர்ச்சனா அப்புறம் சுபாஷ் மூணு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. அவங்களும் இந்த வீட்டை விட்டு போவேணான்னு எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் மது இல்லை, என் தங்கச்சிக்கு இதில் நிம்மதியே இல்லைன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன், இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க மது. என்ன மகா, மதுவை இந்த வீட்டை விட்டு அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதை எப்படி நான் அனுப்ப விடுவேன், கண்டிப்பாக மது இங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராம கூப்பிடுறாங்க. மது அவங்க அப்பா வீட்டுக்கும் போக மாட்டேங்கிறா, சூர்யா வீட்டுக்கும் போக மாட்டேங்கிறா. அப்போ எங்கே தான் போவா? ஒருவேளை திரும்பவும் தற்கொலை முயற்சி பண்ணிக்கிட்டானா என்ன பண்ணுறது? ராம் நீ சொன்னாதான் கேப்பா சீதா, அதனால சீதா கிட்ட சொல்லி எப்படியாவது மது கிளம்புறத தடுத்து நிறுத்து. திரும்பவும் தப்பாக ஏதாவது நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? உயிர் போனால் திரும்ப வராது ராம், நீ சொன்னால் மட்டும்தான் அந்த சீதா கேப்பா அப்படின்னு மகாவும் அர்ச்சனாவும் மாற்றி மாற்றி ராம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. மது கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு போக மாட்டாங்க, நானும் சேர்ந்து தானே சீதா கூட ஆடினேன், அதனால நான் மதுவை இங்கேருந்து போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராம். இன்னொரு சைடு சீதா அவங்க அப்பா மீரா துரை எல்லாரும் மது கிளம்புறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மது போலாமா அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, நான் உங்க கூட வரல அப்படிங்கிறாங்க மது. அக்கா பேசாம அப்பா கூட போ அப்படின்னு சொல்கிறாங்க சீதா. உன் கண்டிஷன் படி நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவ்வளோதானே, நான் எங்கே போனால் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க மது. அக்கா பேசாமல் நான் சொல்கிறது கேளு, உனக்கு தெரியாமல் பல உண்மைகள் பதிஞ்சு கிடக்குறது, நீ பார்க்குறது கேட்குறது எதுவுமே உண்மை கிடையாது, நீ பேசாமல் அப்பா கூட போ, அப்பா எல்லா உண்மையும் உனக்கு எடுத்து சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க சீதா. அப்போ மது எங்கே போவாங்க, சூர்யா வீட்டுக்கா அப்படின்னு துரை கேட்கவும், நான் எதுக்காக அங்கே போகணும், நான் அங்கே போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க மது. மது பேசாமல் என் கூட கிளம்பி வா அப்படிங்கிறாங்க மதுவோட அப்பா. சீதாவும் அவங்க அப்பா கூடயே போக சொல்கிறாங்க. ஆனால் மது இல்லை போக மாட்டேன், நீ யார் என்னை கைட் பண்ணுறக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக ராம் வந்துடுறாங்க. மது நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் இந்த எபிசோட் முடிஞ்சிருதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.